ரொம்ப டென்ஷனான விஷயங்களாக பார்த்துட்டே இருந்த டுடே ஸ்பெஷலில் இன்றைக்கி ஒரு ரிலாக்ஸாக ஒரு சின்ன விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒரு குழப்பம், ஒரு மிகப்பெரிய குழப்பம். அது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்களேன். நம்ம அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேத்யூ ஹுட் அப்படின்னு சொல்லக்கிறவர் டெட்ராய்டில் இருக்கக்கூடியதான ஒரு ரெவரண்ட், அதாவது இவர் கத்தோலிக்க மதத்தை சார்ந்ததான ஃபாதருக்கு படித்தவர். இவருடைய வாழ்க்கையில் இப்போ ஒரு சின்ன பிரச்சனை வந்து போச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், முந்தியெல்லாம் ஞானசானம் கொடுக்கும்போது we baptised அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வி பேப்டைஸ்ட்னா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாங்களுங்கிற வார்த்தைக்கு பதிலாக ஐ பேப்டைஸ்ட் அப்படின்னு தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கத்தோலிக்க மார்க்கத்தினுடைய ஒரு ரூலாக மாற்றப்பட்டது. இது வந்து 2000வது வருஷத்துக்கு பிறகு நடந்ததான ஒரு சம்பவம், 2007-8 நடந்ததான ஒரு சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் we baptised அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஞானசானம் கொடுக்கும்போது பிதா குமாரன் பரிசுத்தா நாமத்தினாலே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை ஆங்கிலத்தில் சொல்லும் போது அவங்க வி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுக்குற அந்த பேப்டிசம் வந்து செல்லுபடி ஆகாது, ஐ பேப்டைஸ் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு 2007-8 ஒரு ரூல் ஒன்று போட்டாங்க. இது இப்போ பிரச்சனை இல்லை. இந்த ரெவரண்ட்டுக்கு படித்து மேத்யூ ஹுட் ஊழியத்திற்கும் வந்துட்டாரு. இவர் ஆர்டனும் பண்ணிட்டாங்க. ஆர்டன் பண்ண பிறகு அவர் பேப்டிசம் எடுத்த வீடியோ உட்காந்து பார்க்குறாரு. அதில் வி பேப்டைஸ்ன்னு இருக்கு. இப்போ இவருக்கு ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஐ பேப்டிஸ்தான் சொல்லணும், ஏன்னா வி பேப்டைஸ்ன்னு சொல்லி எடுத்த ஞானசானம் எல்லாம் செல்லுபடி ஆகாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ இவருக்கு என்ன ஆயிடுச்சு, ஆர்டினேஷன் அதுக்கப்புறம் தான் வாங்கியிருக்கிறாரு. ஆர்டினேஷன் வாங்க போகிற டேட் அன்னைக்கு வந்துருச்சு, எல்லாம் நடக்க போகுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனடியாக தலைமை பீடத்தை கான்டாக்ட் பண்ணியிருக்கிறார். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு தடவை பேப்டிசம் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருடைய பிரச்சனை சால்வ்டு. அவர் உடனே பேப்டிசம் எடுத்துட்டாரு, ஆர்டினேஷன் எடுத்துட்டாரு, அவர் ரெவரண்டாக மாறிவிட்டார். இப்போ அது ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஆனால் இப்போ என்னன்னா, அந்த ஊழியர் அவர் இந்த சட்டம் தெரியாம கொடுத்த 1990ஸ்லேருந்து அந்த ஊழியர் கொடுத்ததான எல்லா பேப்டிசத்தையும் எடுக்கிறாங்க. ஏன்னா எல்லாமே இன்வேலிட். அதுக்கப்புறம் பேப்டிசம் எடுத்தவங்கலாம் இன்வேலிட் பேப்டிசம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு படிச்சு ரெவரண்ட் வாங்கினவங்க எல்லாரும் இன்வேலிட் ஆயிடும். ஏன்னா அது அவர் பேப்டிசம் எடுக்காட்டி அவர் கிறிஸ்தவரே கிடையாது, நான் பிலீவர் ரேஞ்சுக்கு போயிடுவார். இப்போ அதுக்கப்புறம் பிஷப் ஆனவர் இருக்கிறார், அதுவும் இன்வேலிட் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து இவங்க யாராருக்கெல்லாம் திருமணம் பண்ணி வச்சாங்களோ அந்த திருமணமும் இன்வேலிட். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர் திருமணம் பண்ணி வச்சிருக்கிறார். குழப்பமா இருக்குல்ல, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு இப்ப. அடுத்து இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த திருமணத்தை ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்களே. அதனால என்ன பண்ணாங்க, அதுல யாராவது ஒருத்தராவது ஐ பேப்டிஸ்ட்னு சொல்ற இடத்துல ஞானசானம் எடுத்திருந்தாங்கன்னா அது வந்து செல்லுபடியாகும், அவர் நிமித்தம் இவரை மன்னிச்சிடலாம். இப்ப ரெண்டு பேரும் எடுக்காட்டி என்ன பண்ணுது யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. இப்ப இது மட்டும் இல்ல, இப்ப இந்த வி பேப்டிஸ்ட்னு சொல்லி ஞானசானம் எடுத்து அதுல ஊழியத்துக்கு வந்து அதுல வந்து அவர் பாவ மன்னிப்பு கொடுத்து அதுல ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணி இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருந்தா அதுவும் இன்வேலிட். ஏன்னு சொன்னா சரியான பேப்டிசம் எடுக்காம அவர் வந்துட்டு ஊழியத்துக்கு வந்துட்டாரு, இப்ப இவர் கிறிஸ்டியனே கிடையாது, ஒரு நார்மல் பிரீஸ்டுக்கு படிச்ச ஒரு பிரீஸ்ட் அவ்வளோதான், மற்றபடி ஒரு ஊழியத்துக்கெல்லாம் வர முடியாது, அந்த சர்டிபிகேட் படி ஒரு பிரீஸ்ட் அவ்வளோதான். இப்படி என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம், கன்ஃபியூஷன் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த குறிப்பிட்ட, அதாவது அது மட்டும் அந்த பிரீஸ்ட் ஒருத்தர் வி பேப்டிஸ்ட்னு கொடுத்துட்டாரு. அந்த எடுத்த ஆட்கள் யார் யாரெல்லாம் இப்ப தேடிக்கிட்டே இருக்கிறாங்களாம். இது என்ன ஒன்று புரியுதா? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஒண்ணுதாங்க. என்ன தெரியுமா? ஞானஸ்தானத்தினுடைய அடிப்படை தெரியாதவர்கள், வெறும் எழுத்தின் பூர்வமாக. எதுக்கு இதை உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டா, நம்ம கிட்டையும் இப்படி ஒரு குரூப் இருக்கு. என்னது? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் எடுத்தியா, இல்ல இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்தியா? இதுல பிதா குமாரன் பரிசுத்தா நாமத்துல எடுத்தா நீ பரலோகத்துக்கு போக மாட்ட, இயேசுவின் நாமத்துல எடுத்தாதான் பரலோகத்துக்கு போவ, இப்படின்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன நமக்கு தெரியாது. ஒருவேளை நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பிதா குமாரன் பரிசுத்தா நாமத்தில் ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், ஊழியமும் செஞ்சுட்டோம், இப்போ கர்த்தருக்காக வல்லமையா கிரியை செஞ்சோம், ஏன் ரத்த சாட்சியா கூட மறிக்கிறோம். இப்போ ஆண்டவர் பரலோக வாசல் நிக்க வச்சு நீ பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல எடுக்கல, இயேசுவின் நாமத்துல எடுத்தாதான் வரணும், அதனால நீ வந்து பரலோகத்துக்குள்ள நுழையாதான்னு சொல்ல போறாரா? இன்னைக்கு இந்த எழுத்து பூர்வமா பிடிச்சிக்கிறது தெரியாம நடந்த காரியங்கள். இப்போ இன்னும் நான் சொல்லுவேன், இயேசு கிறிஸ்து பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலும் சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர்கள் இயேசுவின் நாமத்தினால கொடுத்திருக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த ரெண்டுமே இருக்கு. இப்போ இயேசுவின் நாமத்தினால கொடுத்தா என்ன, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல கொடுத்தா என்ன? இதுல இந்த ரெண்டுத்துலயுமே கொடுக்கலாம். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? அங்கதான் ஒரு ப்ராப்ளம் வருது. எடுக்கிறவங்க எப்படி எடுக்கிறாங்கன்றதுதான் முக்கியம். அவங்க இயேசுவை விசுவாசித்து தேவனுடைய குமாரன் எடுத்தாங்களா? எதுக்கு நான் அந்த ரெண்டுத்தையும் கொடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வரேன்னா, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால கொடுத்ததுக்கும் இயேசுவின் நாமத்துல கொடுத்ததுக்கும் உள்ள டிஃபரன்ஸை ஞானஸ்தானங்கிற சீடியில தெளிவா பேசி கொடுத்துருக்கிறோம். அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். இப்ப நாங்கெல்லாம் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல தான் எடுத்தோம், அதனால எங்களை ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கலையா? அதுக்கு பிறகுதான் ஊழியத்தின் அழைப்பே கொடுத்தாரு. இந்த ஊழியத்தை அதுக்கு பிறகுதான் எங்க கையில கொடுத்தாரு, நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு குரூப் அப்படி சொல்லிட்டு அலையுது. இப்ப என்னன்னா, ஒருவேளை அவங்க இயேசு நாமத்தினால எடுத்தவங்க ஒழுங்கா எடுத்தாங்களான்றதான முக்கியம். இப்ப பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல எடுத்த நாம ஒழுங்கா எடுத்திருக்கோமான்றதான் முக்கியம். இப்படிப்பட்ட ஆட்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, போய் சுவிசேஷம் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஞானஸ்தானம் எடுத்து உண்மையா ஆண்டவருக்கு வாழணும்னு இருக்கக்கூடிய விசுவாசிகளை வந்து குழப்பறது. நீ பரலோகத்துக்கே போக மாட்ட. ஒரு மனிதன் என்னிடத்துல வந்தார், அவர் என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி காரியங்கள்லாம் பேசினார். நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் ஒரு பெரிதான ஒரு ஊழியரை மதிக்கிறேன். அந்த ஊழியர் தன் வாழ்நாளெல்லாம் தேவனுக்காகவே செலவு செய்தவர். இன்னும் சொல்ல போனா மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் உள்ள சபைகளுக்கு அவரை பிதா என்று சொல்லுவார்கள். தமிழ்நாட்டை சார்ந்தவர். அவர் வந்து பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் தான் ஞானஸ்தானம் எடுத்திருந்தார். இப்ப இவர் என்ன ஆவாருன்னு கேட்டேன். ரொம்ப கூலா அவர் சொன்னாரு, நரகத்துக்கு தான் போக முடியும், வேற வழி அப்படின்னாரு. யோசித்து பாருங்க, ஒரு வாழ்நாளெல்லாம் கள்ளனா வாழ்ந்து அந்த கடைசி 3 மணி நேரத்துல இயேசுவை பார்த்து உம்முடைய ராஜ்யம் வரும்போது என்னை நினைவு கொள்ளும்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே அவனுக்கு பரதீசியை கட்டளையிட்ட இயேசு கிறிஸ்து பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுத்து தன் வாழ்நாளெல்லாம் ஊழியம் செய்து பாடு அனுபவித்து ஏன் ரத்த சாட்சியாய் மரிச்சு அவரை கொண்டு போய் நரகத்துல தருவாரா? ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அவர் இயேசு நாமத்துல எடுக்காம பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல எடுத்தாரா. அது கூட வசனத்துல உள்ளபடிதான் அவர் எடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட குழப்பவாதிகளுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருங்கள். அவர்கள் வாழ்க்கையில நடந்தது அது காமெடி. இப்ப அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில நடக்கிறது ரொம்ப சீரியஸ். இப்படிப்பட்ட உபதேச கோளாறுகள் வருகிறது. நாம என்ன சொல்றோம், இந்த மாதிரி இயேசு நாமத்துல நீங்க எடுத்துட்டீங்க, இன்னொரு தடவை பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல எடுக்கணும்னு நான் ஒரு நாளும் யாரையும் சொன்னதே கிடையாது. காரணம் என்ன? நீ ஞானஸ்நானம் உண்மையா எடுத்தியா, இயேசுவை ஏற்றுக்கொண்டு எடுத்தியா, இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசி எடுத்தியா, அதானே முக்கியம். இதுக்கான விளக்கங்கள் தனி தனி இருக்கு, அது தனி சீடியா போட்டிருக்கிறோம், திருப்பவும் சொல்றேன். ஆனா தயவு செய்து இப்படிப்பட்ட ஆட்களுக்கு எச்சரிக்கையா இருங்க, கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஒருவேளை நீங்க பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுத்திருந்தீங்கன்னா அது பரலோகத்துக்கு போறதுக்கு போதுமானதா தான் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை நீங்கள் இயேசுவின் நாமத்தினால் எடுத்து கர்த்தருக்கு உண்மையா வாழ்ந்தீங்கன்னா அதுவே போதுமானதா இருக்கு. இதுல நடுவுல போட்டு குழப்பகிற சில குழப்பவாதிகள் இருக்கிறாங்க, அவர்களை குறித்து பயப்படாதிருங்கள்.